Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடி அரசாங்கம் முதல் முறையாக ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு வந்து ஒரு மசோதாவை நிறைவேற்ற முடியாம அனுப்பியிருக்கிறாங்க. இது வந்து மோடி அரசாங்கத்துக்கு, அதாவது பாஜக அரசுக்கு வந்து பின்னடைவா எப்படி பாக்குறீங்க நீங்க?
நிச்சயமா முன்னாடினா இப்போ பாஜகவுக்கு ஒரு தனி பெரும்பான்மை இருந்துச்சு, 273 மெம்பர்ஸ் இருந்திருக்காங்க அப்படின்னம்னா நிச்சயமாக நேற்று அதை நிறைவேற்றிருப்பாங்க. அப்புறம் ராஜ்யசபா கொண்டு போயிட்டு ஏதாவது பண்ணி நிறைவேற்ற பார்ப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, 240 தான். அப்போ மற்ற கட்சிகளுடைய ஆதரவோடு தான் இவங்க 293 இருக்காங்க. அப்போது அந்த இடத்துல அவங்க ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை. ஏன்னா சந்திரபாபு நாயுடுவும் இவங்களும் வந்துட்டு இந்த வக்ஃப் ஆக்டை பற்றி, இந்த அமெண்ட்மெண்ட்டை பற்றி, திருத்தங்களை பற்றி எந்த விதமான கருத்து சொல்லாத சைலண்ட்டாக இருக்கிறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றதுல இவங்களுக்கு கொஞ்சம் டவுட் இருந்திருக்கும். அதனால் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, டக்குன்னு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கொடுத்துட்றாங்க. கொடுத்து நீங்கள் அதை பரிசீலனை பண்ணி முடிவுக்கு வாங்க அப்படின்ட்டு. காரணம் என்னென்னா, அந்த வக்ஃப் சட்டத்தில் வந்துட்டு மாற்றம் கொண்டு வர வேணும் அப்படின்னு யார் கேட்டது? முதல் கேள்வி அதுதான். இப்போ ஒரு கோர்ட்டில் அது தொடர்பாக வக்ஃபு தொடர்பாக நிறைய வழக்குகள்லாம் வந்து நீதிமன்றம் வந்துட்டு இது தொடர்பாக வந்துட்டு நீங்கள் அந்த பழைய சட்டத்திலே இருக்குது, அதை அமெண்ட்மெண்ட் கொடுங்க. 2013 அமெண்ட்மெண்ட்டுக்கு பிறகு நிறைய அதனுடைய இதிலெல்லாம் மிஸ்யூஸ் எல்லாம் நடக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லி ஏதாவது நீதிமன்றம் சொல்லியிருந்தால் பரவாயில்ல, இல்லை அந்த சமுதாயம் பெரிய அளவுக்கு கேட்டிருந்தாலும் பரவாயில்ல. அப்படிலாம் இவங்ககிட்டயே அவங்க கேட்க போகிறாங்க, அந்த சமூகம் ஏன் கேட்க போகுது? அது கிடையாது. அப்போ இவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, வக்ஃபுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே பெரிய அளவு சொத்துக்கள் இருக்குது, நிலங்கள் இருக்குது. ரயில்வேக்கு அடுத்தபடியாக அதிகமான நிலங்கள் எல்லாம் வந்துட்டு வச்சிருக்கிறது வக்ஃபு தான். இதெல்லாம் இவங்க வந்துட்டு சர்வே பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அதை ஆங்கில தொலைக்காட்சிகள்லாம் வந்துட்டு முந்தா நாள் காத்தால இருந்துட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாடாளுமன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன, அந்த வக்ஃபு பிடியில் இருக்கக்கூடிய நிலங்களை வந்துட்டு எப்படியாச்சும் பிடுங்கிறது. பிடுங்கி தூக்கி என்ன பண்ண போகிறாங்க, அதானி அம்பானி போன்ற கார்பரேட்டரும் கொடுப்பாங்க. அதானே இவங்க பண்ணுவாங்க. இப்படி தானே செஞ்சாங்க. பொதுத்துறை நிறுவனங்களினுடைய அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிலங்கள், பில்டிங் இதெல்லாம் வந்துட்டு ஸ்ட்ராட்டஜிக் செல்லிங்னு சொல்லிட்டு போட்டு தனியார்களுக்கு விற்றாங்க. ஸோ அதனால் இவங்க என்ன செய்வாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்காகத்தான் இவங்க வந்துட்டு வக்ஃபு நிலத்தை குறி வைக்கிறாங்க, அதுவும் வந்துட்டு தெரியும். மூணாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, வக்ஃப் அப்படின்னு அந்த இதுக்கு வந்துட்டு ஒரு வக்ஃப் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்துட்டு தர்மஸ்தாபனம், அறக்கட்டளை, அவ்வளோதான். அதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சொத்துக்கள் வந்துட்டு அக்வாஃப் அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஒரு பொது நலன், ஏழை எளிய மக்களுக்கு, அவங்க வந்துட்டு டிவோட்டிஸ், அதாவது அந்த முஸ்லீம்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டிற்காக வந்துட்டு இவ்வாறு எழுதப்பட்டிருக்கக்கூடிய தர்ம சொத்துக்களை எல்லாம் அதுலேருந்து வரக்கூடிய வருவாயெல்லாம் அவங்களுக்கு வந்துட்டு செலவு செய்யணும் அப்படின்றது தான் அந்த வக்ஃப் அமைப்பினுடைய நோக்கம். சரிதானே? அவங்க ஏழை எளிய மக்களுக்கு பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு நிலங்கள்லாம் இருக்கிறதுனால வந்துட்டு அதில் வந்துட்டு முரண்பாடுகள் இருக்கலாம், முரண் இருக்கலாம், மிஸ்யூஸ் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் என்றைக்குமே ஏழை எளிய மக்கள் முஸ்லீம்களை பொறுத்து கவலையே படாது. எந்த ஏழை எளிய பற்றிக்கும் கவலைப்பட்ட மோடி அரசு முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் கவலைப்படாது. அவங்கள ஒரு எதிரியாகவே சித்தரிக்கக்கூடிய இவங்களுக்கு இதுலேயும் அக்கறை வரணும். கேள்வி இருக்குல்ல, நீங்கள் என்னைக்காச்சும் முஸ்லீம்களுக்கு, முஸ்லீம் ஏழை மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு, அப்படி கொடுத்த இடஒதுக்கீடை நாங்கள் ஒழிப்போம், மத ரீதியான இடஒதுக்கீட்டுக்கு இடம் இல்லை அப்படின்ட்டு தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் பேசினவர் அமித்ஷா. சரிதானே? உங்களுடைய சொத்துக்களெல்லாம் பிடிங்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர் பிரச்சாரம் பண்ணவர் மோடி. அப்படி இருக்கும்போது முஸ்லீம்களை யாராவது இதுக்கு ஒத்துக்குவாங்களா? இவங்க கிட்ட இருந்து நல்லது நடக்கும்னு நினைப்பாங்களா? எதிர்பார்ப்பாங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க அதை கொண்டு வந்துட்டு நாங்கள் சீர்திருத்தம் பண்ண போறோம்னா உன்னை யார் கேட்டதுன்னு தான் எல்லாரும் திருப்பி கேட்பாங்க. உன்னை யார் சீர்திருத்தத்தை சொல்லி கேட்டது? நீ சீர்திருத்தம் பண்ணுறதுக்கு நிறைய விடையா இருக்கு, அதை போய் பார்த்துக்கோ அப்படின்னு தான் சொல்லிட்டு அதை வந்துட்டு பண்ணாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதில் அவங்க பண்ண திருத்தங்கள்லாம் பாருங்களேன். அதனுடைய அந்த லோக்கல் போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, மாநிலங்களில் இருக்கக்கூடிய வாரியங்கள் இருக்கு இல்லையா, வக்ஃப் வாரியம்னு சொல்லுவாங்க. அந்த வக்ஃப் வாரியத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய கவுன்சிலுக்கும் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னம்னா, அந்த குழுவில் இருக்கக்கூடிய அந்த குழுவில் வந்துட்டு ரெண்டு இந்துக்களையும் நியமிப்பாங்களாம். அது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு இந்துக்கள்னா அந்த ரெண்டு இந்துக்கள் யார்? ரெண்டு RSS காரன்னு அதில் நியமிப்பாங்க. அவங்க முடிவெல்லாம் எடுப்பாங்களா அவங்க, இந்த சொத்து வக்ஃபு தான் இல்லையா அப்படின்றது. இப்போது வக்ஃபு சொத்துக்கள் வந்துட்டு உள்ளபடியே வக்ஃபு தானா இல்லையா அப்படின்றத அவங்க டாக்குமெண்ட்ல நிரூபிக்க போகிறாங்க. நீ கேஸ் போட்டீங்கன்னா டாக்குமெண்ட்டை நிரூபிக்க போகிறாங்க. தெரியுதுங்களா? சிலர் வந்துட்டு வாய் வழியாகவே வக்ஃபுக்கு சொத்து கொடுத்துருக்கலாம். அது வந்துட்டு அந்த வக்ஃபனுடைய நாமா அப்படின்றது, வக்ஃபு நாமான்றது அதில் பதிவாக இருக்கா அப்படின்றத பார்த்து அது அந்த முஸ்லீம்கள் பார்த்துக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பவரை தூக்கி கலெக்டருக்கு கொடுக்குறாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, உங்களுடைய வக்ஃபு சொத்துக்கள் என்னன்னு கலெக்டர்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்றாங்க. அப்போது வாய்மொழி உத்தரவாகவே நான் சொத்துக்களை கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிற சொத்துக்களுக்கெல்லாம் என்ன இருக்குது டாக்குமெண்ட்டு? டாக்குமெண்ட் இல்லாத சொத்துக்கள் வந்துட்டு யாருடைய சொத்து அப்படின்றத வந்துட்டு கலெக்டர் தான் நிர்ணயிப்பார். அது அரசனுடைய சொத்து அப்படின்னு சொல்லிட்டாருன்னா போச்சு, அரசு தூக்கி வேறு யாருக்காவது கொடுக்கலாம். என்ன அநியாயம் பாருங்க இதெல்லாம். டாக்குமெண்ட் அப்படின்றது இப்போ வந்த விஷயம், வக்ஃபுன்றது எவ்வளோ காலத்து விஷயம், அக்காஃப் அப்படின்றது எவ்வளோ காலத்து விஷயம். ஸோ அன்னைக்கெல்லாம் வாய்மொழி வாய் சொல்லுக்கு வந்துட்டு ஒரு மரியாதை இருந்த காலகட்டத்தில் இதெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்போ அதுல இருந்துட்டு ஏழை எளிய முஸ்லீம்களுக்கு அது கிடைக்குது, கிடைக்கிறதுனால தான் அவங்க பெசாது இருக்கிறாங்க, அதனால அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்றது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இவர் சொல்றார் இல்லையா, இந்த ஒரு கடன் ஒன்று சொல்கிறாங்கல்ல, 50,000 to 5 லட்சம், 5 லட்சம் to 10 லட்சம், 10 லட்சம் to 20 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடன்களை கொடுக்குறாங்க இல்லையா. என்ன கடன்கள் அது? அது பேர் முந்த்ரா லோனு. இது மாதிரி இது சேர்ந்து ஜமாத்துல இருந்துட்டு இவங்க பண்ணி ஒன்றா சேர்ந்து அந்த மாதிரி 50,000 1 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஏழை எளிய முஸ்லீம்களுக்கு கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறது நடந்துக்கிட்டே இருக்குது. அது வேற எந்த ரிலீஜன்லையும் நடக்கல.
முஸ்லீம்களில் தான் நடக்குது, வக்ஃபடியாக தான் நடக்குது, வக்ஃபு தான் அதை முறைப்படுத்துது. அப்படி இருக்க இவங்க வந்துட்டு அதில் தலையிடுறேன் அப்படின்னு சொல்கிறதும், அதில் வெளியாட்களை நாங்கள் நிர்ணயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதும் என்ன விதமான விஷயம்? அதனால தான் நம்ம கேட்கறது எவ்வளோதான். உனக்கு எங்கேருந்து வந்துச்சு அக்கறை திடீர்னு முஸ்லீம்கள் மேலே? அது சொல்லு.
அதான் இப்போ நீங்க சொல்லும் பொழுது இப்போ முஸ்லீம்கள் மேல திடீர்னு பாஜகவினருக்கு ஒரு அக்கறை வந்தது தான் வந்து இப்போ இது வெளிக்காட்டுது அப்படிங்க. இப்போ வக்ஃபு அது ஒரு விஷயம் இருந்தாலும்
அக்கறை வந்து தான் காட்டிக்கிறாங்க.
இப்போ வந்து இப்போ ஷேக் ஹசீனா அவங்களுக்கு கூட வந்து இந்தியாவில் வந்து அடைக்கலம்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ சமீபத்தில் இந்த மாதிரி இஸ்லாமியர் சம்பந்தமா வந்து இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குன்னா திடீர்னு பாஜகவினருக்கு இப்படி ஒரு அக்கறை ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அது இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும், இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த நிலம் தான். அவங்க சொல்ல ஒப்பிடும் போதே தெரியுதுல்ல, வக்ஃபுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் வந்துட்டு ரயில்வே ப்ராப்பர்ட்டிக்கு அடுத்தபடியாக அவங்ககிட்ட தான் நிறைய இருக்குது.
நிறைய.
அவனுடைய ஒட்டுமொத்த மதிப்பு 1,20,000 கோடி. அப்போவே தெரியுது இல்லை நீங்கள் எவ்வளோ தூரம் கணக்கு போட்டிருக்கீங்கன்ட்டு. எதுக்காக அந்த கணக்கு போட்டீங்க? முஸ்லீம்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்நிலை எவ்வளோ இருக்குது, அவங்கள எவ்வளோ பேர் படித்தவங்க, எவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சிருக்குது, எவ்வளோ பேர் அதிகாரத்தில் இருக்காங்க, அந்த கணக்கு சொல்லலை. நீ அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கான வக்ஃபு ப்ராப்பர்ட்டி எவ்வளோன்றது கணக்கு போட்டு வச்சுருக்கிறீங்க. இதுலேருந்து தெரியுதில்லை நீங்கள் யாருக்காக இருக்கிற அப்படின்ட்டு. அதனால் இவங்க ஒருபோதும் முஸ்லீம்கள் மேலே அக்கறையெல்லாம் இருக்க மாட்டாங்க. இந்துக்கள் மீதோ அக்கறை இல்லாதவங்க இவங்க. இருந்தால் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லுங்க, நான் பார்ப்போம். செய்ய மாட்டாங்க. ஷேக் ஹசீனாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னோம்னா, ஷேக் ஹசீனா இவங்க மாதிரி அங்கே வந்துட்டு எலெக்ஷனில் வந்துட்டு டேம்பரிங் எல்லாம் பண்ணிக்கின்னு ஜெயிச்சவங்க அவங்க. அதனால தான் அந்த அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய எதிர்ப்பு. வெறும் அந்த 30% ஒதுக்கீட்டை வந்துட்டு இந்த விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய வம்சாவளியினருக்கு கொடுப்போம் அப்படின்றதுனால மட்டுமே இல்லை, இவங்க அந்த எலெக்ஷனை வந்துட்டு ரிக்கிங் பண்ணி தான் ஜெயிச்சாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால ஏற்பட்ட அந்த கோபம் தான் அவங்களுக்கு முதல்ல. அதனால ஆட்சியை விட்டு இவங்களை தூக்கணும் அப்படின்றது முடிவெடுத்தாங்க. அதனால தான் அவங்க திரும்பி படுற பிறகும் கூட அந்த மாணவர்களோ மற்றவர்களோ இளைஞர்களோ அந்த போராட்டத்தை நிறுத்தவே இல்லை. நீ வெளியேறு, பதவி விட்டு வெளியேறினாங்க, அவங்க நாட்டை விட்டே வெளியே போட்டாங்க. அந்த அளவுக்கு ஆகி போச்சு இப்போ. ஸோ அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்குன்னா இந்த ஒரு நாடு தான், மோடி மட்டும் தான் அடைக்கலம் கொடுக்க முடியும், வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அவங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க, இங்கிலாந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க, மற்ற நாடுகள்லாம் யாரும் கொடுக்கல. காரணம் என்ன? ஒன்றே ஒன்று, மக்களுடைய ஆதரவை எடுத்தவர்கள், முடிஞ்சு போச்சு. அதனால் மோடி வந்துட்டு ஒரு முஸ்லீம் அப்படின்றதெல்லாம் கொடுக்குறாரு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவங்களுடைய கொள்கையை காப்பாற்றுறவர். நடுவில் வந்துட்டு அவர் இந்தியாவுடைய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் இவங்களை அம்மாவை சந்திச்சிருக்கிறாங்க. என்ன பேசியிருப்பார்? எங்களுக்கு இடம் கொடுங்க, நாங்கள் போயிட்டு அடக்கட்டுமா, நாங்கள் ஏதாவது கேட்டிருப்பார் அவர். அந்த அம்மா சொல்லியிருக்கோம் ஏதாவது வேண்டாம் அப்படின்ட்டு. அதோட இருக்குது நிலவரம், அவ்வளோதான். மற்றபடி வங்கதேச விடயத்தில் உள்ளபடி இவங்க அக்கறை உடையவளாக இருந்தாங்கன்னா அந்த போராட்டம் நடத்தும் போதே அந்த போராட்டத்தை ஒடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கணும். இந்த மக்கள் போராட்டம் இதை அட்ரஸ் பண்ணுங்க, என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க மேலே வந்துட்டு நீங்கள் வன்முறை ஏவுறது, அதிகாரத்தை வச்சு ஆயுதப்படைகளை ஏவுறது, 300 பேருக்கு மேலே செத்துறதுக்கு பிற்பாடு அவங்களுக்கு என்ன செல்வாக்கு அங்கே இருக்குது?
300 பேரையா கொல்லுவீங்க? 300 350 பேரை நீங்கள் கொண்டுட்டதுக்கு பிற்பாடு உங்களை மக்கள் ஆதரிப்பாங்க, உங்கள் பக்கம் மக்கள் நிற்கிறாங்கன்றதுலாம் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதான் இன்னைக்கும் அந்த வன்முறை தொடருது. ஸோ இந்தியா இவங்களுக்கு வந்துட்டு அடைக்கலம் கொடுத்துட்ட உடனே உடனே இந்தியர்கள் எல்லாம் அங்கே தாக்குறாங்க. இவங்களுடைய இந்துக்கள் இப்படி காட்டுறாங்க, அங்கே இந்தியர்களுடைய சொத்துக்களை எல்லாம் சேதப்படுத்தப்படுது, பிஸ்னஸ் எல்லாம் எதுவும் நடக்கலை, எல்லாம் மூடிட்டாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நிலைமை. இது அனைத்தும் இந்த மோடி அரசுடைய தவறான கொள்கை தான் காரணம். ஒரு அரசோட ஒரு அயல்நாட்டு உறவுன்றது ஒரு நாட்டோட தான் பண்ணணுமே ஒழிய ஒரு அரசை உத்தேசித்து பண்ணக்கூடாது. ஒரு நாட்டோட தான் பண்ணணும். நாட்டு மக்கள், நாட்டினுடைய நலன் எல்லாம் சேர்த்து தான் பண்ணணும். ஒரு அரசோட பண்ணிக்கிட்டது, ஒரு தலைவரோட பண்ணிக்கிட்டது அப்படின்றதெல்லாம் பாலிடிக்ஸ் தானே ஒழிய அயலுறவு ஆகாது. அந்த தப்பு தான் இவங்க பண்ணாங்க.
இப்போ இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிறது வந்து நிதிஷ்குமாராலையும் சந்திரபாபு நாயுடுவாலுமே வந்து ஒரு முரணுக்கு இதில் தான் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் இப்போ நிதிஷ், சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேரும் வேற வேற முடிவு எடுத்தா வந்து பாஜக அரசால ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்ற முடியாதா?
இதில் வந்துட்டு அந்த சந்தேகம் இருந்ததுனால தானே அவங்க வந்துட்டு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அனுப்புகிறாங்க. நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடோ கடைசி நேரத்தில் எதிர்த்து வாக்கெடுப்புக்கு முன்னாடி வாபஸ் வாங்குறதை விட இங்கே வந்து எதிர்ப்பை பார்த்தோன்னே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, சரிதான் இது கட்டாயம் வந்துட்டு எதிரொலிக்கும், தேர்தலையும் எதிரொலிக்கும், வெளியிலையும் எதிரொலிக்கும்ன்றதுனால தான் டக்குன்னு ஜேபிசிக்கு அனுப்பிட்டாங்க. அதில் 31 பேர், 21 மக்களவை உறுப்பினர்கள், 10 மாநிலங்களவை உறுப்பினர்கள் எல்லாம் சேர்த்து அதுக்கு போயிடுச்சு. ஸோ அதில் எப்படியும் அதனுடைய பரிசீலனையில் ஒரு 3-4 மாதமாக அது இருக்க போகுது. அதுக்குள்ளே அநேகமாக மராட்டிய மாநில தேர்தலெல்லாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் அதை கொண்டு வருவாங்க, மறுபடியும் மறுபடியும் அதை எடுத்து வைக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவங்கள பொறுத்த வரைக்கும் டிவிசிவ் பாலிடிக்ஸ் தானே. முஸ்லீம்களை எதிரியாக காட்டுறது, முஸ்லீம்களுடைய அந்த அமைப்புகளை எதிரியாக காட்டுறது, இதுதானே அவங்களுடைய வேலை. எதுவுமே கிடையாது. அப்போ நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இப்போதைக்கு இதை நிறைவேற்றினா சிக்கலாகும். நம்ம கூட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸே ஆட்சிக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய இந்த 3 கட்சிகள், ஒன்று இந்த ஆண்டு இருக்கக்கூடிய மராட்டியத்தை சேர்ந்த சிவசேனா, இன்னொன்று சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம், மூணாவது அவர் பீகாரில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம். இது 3 எப்படி நடந்துவாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால தான் அவர் வந்து தூக்கி கொடுத்துட்டு பிரசாதை சேஃபாக எஸ்கேப் ஆயிட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த மசோதா வந்து நிறைவேற்றுறதுல பாஜக ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. அப்போ
இருக்குது, நிச்சயம் பெரிய சிக்கல் இருக்குது. அது ஆட்சிக்கான சிக்கலாக மாறுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது, நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முஸ்லீம்களுடைய ஓட்டுக்கள் வந்துட்டு நிதிஷ்குமாருக்கும் சரி இவங்களுக்கும் சரி, குறிப்பாக சந்திரபாபு நாயுடுக்கு மிக அதிகம். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க?
நிரந்தரமாக இழக்க வேண்டியது இருக்குமே.
இடஒதுக்கீடு சம்பந்தமா பேசும்பொழுதே கூட அவங்க ரெண்டு பேரும் ஒரு வாய்ஸ் கொடுத்தாங்க.
ஆமாம், அப்போ அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க, வேண்டாம் பிஜேபியை தான் கேட்டு விடுவாங்களே ஒழிய அவங்களுடைய ஆதரவு தளத்தை அவங்க இழக்க மாட்டாங்க.
இப்போ இந்த மசோதா தாக்கல் செய்யும் பொழுதே வந்து இந்திய கூட்டணியை வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. ஆனால் இப்போ பாஜக அதை என்டிஏ கூட்டணிக்குள்ளே கூட நிறைய எதிர்ப்பு வந்து தெரிவிக்குது. இந்த மசோதாவை தாக்கல் செய்யறதுல நிறைவேற்றுறதுல வந்து இப்போ பாஜக அரசுக்கு இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கிற நிலையில இதுக்கு அடுத்து அவங்க இதை எப்படி கொண்டு போவாங்க? இல்லை இதுக்கு எது அந்த மசோதாவை தாக்கல் பண்ணணும்னு ஏன் இவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க
இது அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாமே முஸ்லீமுக்கு எதிராக செஞ்சு இதை ஒரு இந்து ராஷ்டிரம் அப்படின்னு காட்டணும், இந்துக்களுக்கான ஆட்சி அப்படின்றத அவங்க காட்டணும். முஸ்லீம்களை நாங்கள் எப்பொழுதும் ஒடுக்குவோம், அவங்கள வைக்கிற இடத்துல வைப்போம். இதுதான் பாஜகக்காரன் எவனை ஓட்டை கட்டணும் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இவங்களை பற்றியெல்லாம். நான் என்ன கேட்குறேன், இஸ்லாமிய பெருமக்கள் தொன்று தொட்டு இங்கே இருக்கிறாங்க, ரைட்டா? அவங்கெல்லாம் இந்திய பிரஜைகளா இல்லையா?
இந்தியர்கள்?
இந்தியர்கள் தானே அவங்கெல்லாம். இந்த நாட்டினுடைய பிரிவினையின் போதும் கூட நாங்கள் இந்தியாவிலே இருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க தான் இவங்க எல்லாருமே. விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவங்க. ஆர்எஸ்எஸ்காரன் மாதிரி வெள்ளைக்காரனுடைய ஷூவை தொடச்சிக்கிட்டு விடுதலை போராட்டம் வேஸ்ட் ஆஃப் டைம்னு சொல்லி ஓரம் உட்காந்தவங்க கிடையாது. அதாவது பிஜேபியினுடைய தாய் அமைப்பான ஆர்எஸ்எஸ்காரங்க இப்படி தான் சொன்னாங்க. குரு கோல்வால்கர் அப்படி தான் சொன்னார், இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம்னு தான் சொன்னார் விடுதலை போராட்டத்தையே. ஆனால் இவங்க போராடினவங்க, உத வாங்கினவங்க, வெள்ளைக்காரனுடைய தடிக்கு ரத்தம் சிந்தினவங்க, அப்படியேப்பட்டவங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு பகத்சிங்கை சொல்கிறீங்கன்னா இன்னொரு பக்கத்தில் ஒரு அஸ்ஃபகுல்லா கான் இருக்கார், புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு ஈக்குவேஷன். தலைவர்னா முகமது அலி ஜின்னா இருக்கிறாரு, இன்னும் பல பேர் இருக்கிறாங்க, புரியுதுங்களா? இப்போ நம்மளுடைய நாட்டினுடைய முதல் ஒரு பார்த்தீங்கன்னா கல்வி அமைச்சரே பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் தான் இருந்தார். நம்ம நாட்டு பிரசிடெண்ட்டாக வந்துட்டு 3 பேர் முஸ்லீம்ஸாக இருந்திருக்காங்க. இப்படி முஸ்லீம்களினுடைய அது இருந்தது. ஆனால் முஸ்லீம் சமூகத்தினுடைய மேம்பாட்டுக்காக நம்ம எதையுமே செய்யலை. முஸ்லீம்களுக்காக ஒரு ஒதுக்கீடு கொடுக்கறது கூட, புரியுதுங்களா, எந்த இடத்துலையும் வந்துட்டு எந்த மாநிலத்திலையும் சரி முஸ்லீம்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஒதுக்கீடு அவங்க செய்யவே இல்லை. அது செய்யணும்னா சட்ட திருத்தம் வேணும். ஒரு மதம் மதமாய் இருந்தாலும் கூட பிற்படுத்தப்பட்ட நிலை தான் அடிப்படை அப்படின்றத சொல்லி அவங்களுக்கு ஒதுக்கீடு தந்த ஆந்திராவில் வந்துட்டு ஒய்எஸ் ராஜசேகர் ரெட்டி அதை கொடுத்தாரு. அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றத்தில் அது அடிபட்டது, புரியுதுங்களா? அப்படி இருந்தும் கூட இந்த நாடு வந்துட்டு அவங்களுடைய நிலையை வந்துட்டு மேம்படுத்த எதையுமே செய்யலை. ஸோ அப்படி இருக்க அவங்கள சார்ந்து அவங்களுடைய ஓட்டு பேங்கை சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை நான் தெலுங்கு தேசமும் ஐக்கிய ஜனதா தளமும் அவங்கள விட்டு விலகும் அப்படின்லாம் முஸ்லீம்களை விட்டு விலகும்னா எதிர்பார்க்க முடியாது. ஸோ என்றைக்குமே இதை எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நாடு முழுவதும் ஏற்பட்ட எதிர்ப்பு பாஜக இதை அப்படியே தூங்க போட்டுரும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. இந்த செஷனில் அடுத்த செஷன் வந்துட்டு குளிர்கால கூட்டத்தொடரில் வந்துட்டு அவங்க கொண்டு வந்துடுவாங்க. இது மான்சூன் செஷன் இப்போ நடக்கிறது, பட்ஜெட் செஷன். இதுக்கப்புறம் குளிர்கால கூட்டத்தொடர்னு ஒன்று வருது, அதில் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொண்டு வர மாட்டாங்க.
எப்படி இந்த பெண்களுக்கான 33% ஒதுக்கீடு இருக்கோ அதே மாதிரி இதையும் தூங்க போட்டுட்டு வாயை பற்றி பேசாத இருப்பாங்க. ஏன்னா இதனால் வந்துட்டு அவங்களுடைய ஆட்சிக்கு ஆபத்துனா விட்டுருவாங்க, கை விட்டுருவாங்க. ஆட்சியை காப்பாற்றணும், ஓட்டு வேணும்னா கிறிஸ்டியன் கிட்ட போய் விடலையே, அந்த மாதிரி தான் இது.
ஆட்சியை காப்பாற்றணும் அப்படின்னா வந்து இந்த மசோதாவை தாக்கல் செய்யறதுக்கு அவ்வளோ ஆர்வம் காட்டுவாங்க. இல்லைன்னா ஆட்சிக்கே வந்து ஏதோ பாதகம் வர மாதிரி இருக்குன்னா கைவிட்டுருவாங்க.
கை விட்டுருவாங்க, அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய விரிவான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.